தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உளவுத்துறை அறிக்கை, நடிகர் விஜய் உற்சாகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கழகத்தை ஆரம்பித்தார் நடிகர் விஜய். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி கழகம் போட்டியிடும் என்று அறிவித்தார். ஆனால் அரசியல் பணிகளை ஆரம்பிக்காமல் காலம் தாழ்த்தி வந்தார். மக்கள் பணிகளில் இவர் தலையிடாமல் இருந்தார். இந்த சூழ்நிலையில் கடந்த 22ஆம் தேதி கட்சியின் கொடியை அவர் அறிமுகப்படுத்தினார். மேலும் செப்டம்பர் 22ஆம் தேதி தன்னுடைய கட்சியின் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் மாற்றுக் கட்சியிலிருந்து பல பிரபலங்கள் நடிகர் விஜய் கட்சிக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன், ஆந்திர பிரதேச முன்னாள் அமைச்சர் ரோஜா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வைத்தியலிங்கம், செல்லூர் ராஜு, வளர்மதி ஜெபராஜ் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடிகர் விஜய் கட்சிக்கு செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தை தங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வர பல கட்சிகள் முயற்சி செய்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட பல கட்சிகள் இதற்கான முயற்சியில் இறங்கியுள்ளன. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்களுக்கு வாக்கு வங்கி எவ்வாறு உள்ளது, ஆதரவு எவ்வாறு உள்ளது என்று தமிழக உளவுத்துறை ரகசிய சர்வே எடுத்ததாக கூறப்படுகிறது. எடுக்கப்பட்ட ரகசிய சர்வேயால் தளபதி விஜய் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது உள்ள சர்வே படி 10% வாக்குகள் நடிகர் விஜய்க்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. 8% வாக்குகள் இருந்தாலே போதும், தேர்தல் கமிஷனின் அங்கீகாரம் பெற்றுவிடலாம். ஆனால் நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தற்போதைய நிலவரப்படி 10% வாக்குகள் பெறும் என்று கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்க நெருங்க வாக்கு வங்கி அதிகரிக்கலாம். ஆகவே உளவுத்துறை அறிக்கையை பார்த்து நடிகர் விஜய் மகிழ்ச்சி அடைந்ததாக, உற்சாகம் அடைந்ததாக கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அந்த வாக்கு வங்கி 30% உயரும் என்று விஜய் எதிர்பார்க்கிறார். ஆகவே உளவுத்துறையின் ரகசிய அறிக்கை நடிகர் விஜய்க்கு மகிழ்ச்சியை கொடுத்ததாக, உற்சாகத்தை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.